சென்னையில் வந்து 3 விழாக்கள் ஏற்பாடு செய்தோம். அந்த 3 விழாக்களுக்கும் இந்த அம்மாவை வந்து கூப்பிடணும்னு சொல்லி என் மனைவிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். பெருவின் அம்மாவை கூப்பிடுவோம் அப்படின்னு. 3க்குமே கூப்பிடல. நான் கூப்பிடுவேன்னு சொல்லுவோம், ஆனால் கூப்பிட மாட்டோம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு கேள்வி, ஏன் எவ்வளவோ பேர் இருக்கும்போது அந்த அம்மாவை மட்டும் கூப்பிடுவோம் கூப்பிடுவோம்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், போன ஜென்மத்துல பார்த்தது அந்த அம்மாவை, இந்த ஜென்மத்துல நேர்ல பார்க்கணும், அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கட்டும்னு கூப்பிடுறேன். ஒரு வகையில அந்த தாய் எனது மகளாவாள்னு சொல்லி சொன்னேன். இது நான் ஒரு வார்த்தையா சொல்லலை. என்னுடைய தவநிலைக்கு சில காட்சிகளும் சில உணர்வுகளும் ஞானபிதா அவர்கள் எனக்கு சாட்சி பூர்வமாக சில நிகழ்வுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த சபையில நான் இதை சொல்லலைன்னா வேற எந்த சபையிலையும் சொல்ல முடியாது. ஆதலால் இந்த தாய் ஒரு நேரத்தில் எனது மகள், அதுதான் உண்மை. அது யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அது மட்டுமே உண்மை. அந்த உண்மை எனக்கு தெரிந்தால் அதுதான் உண்மை. இது யாருக்கும் நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் இன்னைக்கு தாயாகவும் மகளாகவும் நான் நேரா பார்த்துட்டேன். அது என்னுடைய ஆசை. உங்களை மாதிரி எனக்கு நிறைய மகள்கள் இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த நிக்கிறாங்க பாருங்க.